Three.
Hi friends, இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலில் இந்த ஆடி மாதத்தில் மூணு நாள் வந்துட்டு திருவிழா நடக்கும். மொதல் நாள் பார்த்திங்கன்னா குத்து விளக்கு பூஜையிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ குத்து விளக்கு பூஜைக்காக தான் நான் வந்துட்டு என்னோடய எங்கள் வீட்டில் இருக்கிற குத்து விளக்கை வந்துட்டு நல்லா விளக்கி கழுவி எடுத்துட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பார்த்திங்கன்னா வச்சிட்ருக்கிறேன். இந்த விளக்கு பூஜை பார்த்திங்கன்னா ரொம்ப திருப்தியாகவும் மனநிறைவாகவும் நம்ம நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு. இது முடியறதுக்கே பார்த்திங்கன்னா மணி பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா அன்னதானம் தான் போடுவாங்க. அன்னதானமும் பார்த்திங்கன்னா நல்லா வடை பாயசத்தோட நல்லா சூப்பராக போடுவாங்க. அந்த அன்னதானமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மறுநாள் வந்துட்டு அம்மனுக்கு கூழ் ஊற்றுறதுக்காக நைட்டே வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு கூழெல்லாம் வந்துட்டு காய்ச்சி வச்சுருவாங்க. மூணாவது நாள் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு போட்ட முளைப்பயிரெலாம் நடுவில் வச்சு கும்மி அடிப்பாங்க பெண்கள்லாம். அதில் பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்கிற சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு பெரிய ஆளுங்க வரைக்குமே நல்லாவே கும்மி அடிப்பாங்க. ஸ்டார்டிங்கில் எனக்குமே சரியாக கும்மியெல்லாம் அடிக்க தெரியாது. பட் ஆனால் ஒவ்வொரு வருஷமும் இந்த கோயில் திருவிழாப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கும்மி அடித்து பழகி இப்போ நானுமே நல்லாவே கும்மி அடித்து பழகிட்டேன். இந்த கும்மி அடிக்கிறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன மாதிரியே எத்தனை பேருக்கு கும்மி அடிக்கிறது பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கும்மியெல்லாம் நல்லா அடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான விளையாட்டு போட்டி தான் வைப்பாங்க. இந்த மெ மெரூன் கலர் டிஷர்ட் போட்டிருக்கிறது தான் என்னோடய சின்ன பையன். சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ராக் race தான் வச்சாங்க.
Ready, one two three. Jump பண்ணி ஜம்ப் பண்ணி வரணும். ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வரணும்.
இந்த சின்ன குழந்தைங்களுக்காக வைக்கிற இந்த ஃப்ராக் ரேஸ் வந்துட்டு பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என் பையன் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ப்ரைஸ் வந்திருந்தான். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு டென் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற கிட்ஸ்க்கு வந்துட்டு ஸ்பூன் வித் லெமன் அந்த ரேஸ் வச்சுருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் டிஷர்ட் போட்டிருக்கிறான் பாருங்கள், அவன் தான் என்னுடைய ஃபஸ்ட்டு பையன். அவன் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்துட்டான். எப்பயுமே இந்த அம் கோவில் திருவிழா அப்போ பார்த்திங்கன்னா என் ரெண்டு பசங்களும் எப்படியும் ப்ரைஸ் வாங்கிடுவாங்க. அதே போல் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா என் பையன் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தான். அதுவும் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. டென் இயர்ஸ் அபோவ் இருக்கிற குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சாக்கு போட்டி வச்சுருந்தாங்க. அதாவது இந்த சாக்கு பையில் போட்டு இந்த மாதிரி ஜம்ப் பண்ணி போகிற மாதிரி போட்டி வச்சுருந்தாங்க. நைன்டிஸ் கிட்ஸ் இருக்கிறவங்களுக்குலாம் நல்லாவே தெரியும் இதெல்லாமே. அந்த டைமில் இதெல்லாம் நல்லா ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. இப்போ இது பார்க்குறப்ப இன்னும் ஹாப்பியாக இருந்துச்சு.
Ready, one two three start.
இந்த கேம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்டிக்கு வந்துட்டு வச்சுட்டு அதுக்கு நடுவில் குட்டி குட்டி பால் எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பாக்ஸில் போடணும். யார் அதிகமாக பால் போட்டிருக்காங்களோ அவங்க தான் வின்னர். இந்த கேமும் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
போலாமா?
ரெடி. மெதுவாக யாரும் ஓடாதீங்க, மெதுவாக பண்ணுங்க. Ready, one two three.
இந்த கேம் பார்த்திங்கன்னா பிலோ ஃபைவ் இயர்ஸ் இருக்கிற கிட்ஸ்க்கெலாம் வச்சுருந்தாங்க. ஒரு பக்கெட்டில் வந்துட்டு வாட்டரு ஃபுல்லாக ஃபில் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த வாட்டர் வந்துட்டு கையில் மோந்தி இந்த பாட்டிலில் வந்து ஃபில் பண்ணணும். அதுதான் வந்துட்டு அதிகமாக கேமோட ரூல்ஸு. அதிகமாக யார் வந்துட்டு வாட்டர் ஃபில் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின்னர். இந்த கேம் வந்துட்டு செம்ம ஃபன்னாக போச்சு. என் பையன் வந்துட்டு மோந்துட்டு மோந்துட்டு வந்தால் எல்லா தண்ணியுமே கீழே தான் விழுந்துச்சு. அவ்வளோ கொஞ்சம் ஃபீல் பண்ணுறது குழந்தைங்களுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு.
Bricks go bump and slide, bump and slide, bump and slide. Rock and bricks go bump and slide. Whoops, the kitty fell. Black sheep, have you any wool? Yes, sir, yes, sir, three bags full. The cow lives on a farm with a horse and sheep with charm, with a dog and frog who jumps with alarm. All her friends. Black and bricks go bump and slide, bump and slide, bump and slide. Rock and bricks go bump and slide. Whoops, the kitty fell. Black.
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு போட்டியெல்லாம் வச்சு முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான திருக்குறள் போட்டி வைப்பாங்க. இந்த திருக்குறள் போட்டியில் பார்த்தீங்கன்னா அதிகமாக யார் திருக்குறள் சொல்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். சின்ன குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பேசினாலே ரொம்ப அழகாக இருக்கும். அதுலேயும் இந்த திருக்குறள் சொல்கிறப்ப அதை கேட்க கேட்க இன்னுமே சூப்பராக இருந்துச்சு.
கத்தனாய மாயினன் கோள் ஆளறிவர் நத்தார் தொழாலினின் மரமித்த ஏறினால் மாநதி சேர்ந்தா இரங்கால் தேனால் கல்லா இரவாடி நீண்டல் அரிதே.
Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
கிளாப் பண்றா புல்கான்.
மூணாவது நாள் பார்த்திங்கன்னா அம்மனோட அந்த பூ கரகம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு வழி வந்துட்டு மார்னிங் வந்துட்டு இந்த மாதிரி வரும். அப்போ வர்றப்ப பார்த்திங்கன்னா அந்த அம்மனுக்கு கா அம்மன் அந்த பூ கரகம் செமந்துட்டு வர அந்த சாமிகளுக்கு பார்த்திங்கன்னா அவங்க காலை கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு மஞ்சள் தண்ணியெல்லாம் ஊற்றி அந்த சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுவோம். இந்த பூ கரகம் வந்துட்டு மார்னிங் ஊர்வலம் வர்றப்ப பார்த்திங்கன்னா அந்த கேரளா கொட்டு அந்த செண்டை மேளம் வந்துட்டு விட்டுருந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் டிஃப்ரெண்ட்டாக பார்த்திங்கன்னா கரகாட்டம்லாம் விட்டுருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம சென்னையில் இருக்கோமா இல்லை கிராமத்தில் இருக்கோமான்னு ஒரு நிமிஷம் நம்மளுக்கே மறந்துடும். அந்தளவுக்கு சிறப்பாக செஞ்சுருந்தாங்க. அம்மனோட அந்த பூ கரகம் பார்த்திங்கன்னா திருவீதி உலா முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு வந்து சேர்ந்துரும். அது வந்து சேர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கரகத்தை வச்சுட்டு அந்த சாமி ஆடுறதுக்கு சாமி ஆடுற அந்த கரகம் அது பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
யார் வந்து ரெண்டாவது வாட்டி கேட்டேன். தேவி தேவி ஆடி சாஞ்சாரி சாஞ்சாரி ஓஞ்சாரி ஓஞ்சாரி சங்கரியா சங்கரியா ஓஞ்சாரி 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 சாஞ்சாரி ஒய்யாரம்மா அம்மா ஹரியா ஹரியா.
சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூழ் ஊற்றுவாங்க. அந்த கூழ் வாங்கி குடிக்கிறப்ப தான் தெரியும் ஆடி மாதம் ஊற்றுற கூழ் வந்துட்டு அவ்வளோ ஸ்பெஷலுன்ட்டு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை பேருக்கு இந்த ஆடி மாதம் ஊற்றுற கூழ் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்துட்டு அம்மனை வந்துட்டு தேரில் நல்லா அலங்கரித்து அதை வந்துட்டு கண்ணு திறப்பாங்க. அந்த கண்ணு திறக்கிறப்ப நம்மளுக்கே பார்த்திங்கன்னா அப்படியே கண் கலங்கிரும், அந்தளவுக்கு வந்துட்டு இருக்கும். அந்த மக்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கண் திறக்கிறத ஆர்வமாக இருப்பாங்க அதை பார்க்குறதுக்கு. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா அம்மனோட கண் வந்துட்டு திறந்துட்டாங்க.
திறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மன் உடுத்திருக்கிற சேலை, அலங்காரம் எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும். அந்த அம்மனை பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கத்தில் இருந்து ரொம்ப நல்லா சாமி தரிசனம் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்களுமே இந்த சாமியை வேர்ச்சுவலாக வந்துட்டு தரிசனம் பண்ணிக்கோங்க. இந்த தேரில் இருக்க அம்மன் பார்த்திங்கன்னா வீதி வழியாக வந்து திருவீதி உலா வரும். அப்போ பார்த்திங்கன்னா அம்மனுக்கு பூ, பழம், கற்பூரம், மாலை எல்லாமே வச்சு ஒரு நல்ல ஒரு அபிஷேகம் பண்ணுவோம். இன்னையோட பார்த்திங்கன்னா மூணாவது நாள் இந்த திருவிழா வந்து முடிஞ்சிரு முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பார்த்த உங்களுக்குமே பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியா ஆடி திருவிழாவுக்கு வந்திருந்த ஃபீல் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.